சரி, எப்ப சனி பெயர்ச்சி ஆகிறார்? சனி பகவானை முதல்ல நம்ம வணங்கிட்டு நம்ம அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சரியா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் தொழிலுக்கு காரகன், கர்மாவுக்கு காரகன். சரியா? அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி சனி பகவானுடைய வீடு, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப ஆகுது, எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஓரலா கொஞ்சமா பார்க்க போறோம். சரியா? சரி, உங்க ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். இது சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? எப்ப சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதம். நிறைய வீடியோ போட்டாங்க, இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய சில கருத்துக்களுக்கும் நான் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றேன். பங்குனி மாதம் பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் தானே மீனத்துல இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப மீ அந்த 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 நட்சத்திரம் அது கரெக்டா வந்துட்டே இருக்கும். இப்ப இந்த சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா சனி பகவானால இருட்டு, அது சார்ந்து அந்தந்த கிரக நம்ம அந்த கால்குலேஷனுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன் ஒன்பது மணிக்கு ஆகுறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவர் ஒன்பது மணிக்கு தான் ஆகுறாரு. பஞ்சாங்கத்துல அப்படித்தான் போட்டிருக்குதுப்பா. சரியா? சரி, ஏன்னா அதையும் சொல்லிடுவோம், அது வேற கேட்பாங்கல்ல நம்ம மக்கள் எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. சரி, ரைட்டு, ஓகே, தெரிஞ்சுக்கிறேன். இதுல உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதனால எனக்கு இப்படி நடக்குது, ஏன் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இல்லை ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன், இது எல்லாமே நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை சரி பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஓ, நான் ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு வந்து நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு பாதகாதிபதியா எங்க அம்மா வந்துருச்சு, இந்த பிறவியில எங்க அம்மாவை நான் நல்லா வச்சுக்கணும்.
மாத்திக்கலாமா? அந்த கர்மாவை அதுல தீர்த்துக்கலாமா? நீ என்ன செஞ்சீனாலும் அம்மா திட்டுவாங்க தான், இருந்தாலும் காலை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு வந்துடும், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வர்றார். மீன ராசிக்கு வர்றார், அதாவது குருவுடைய வீட்டுக்கு வர்றார். குருவுடைய வீட்டுக்கு வர்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த சுக்கிரன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருள் பொருள் அப்படிங்கிறக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு அருளா இருக்காரு, சனி பகவான் பொருளா தவிர. குருனாலே நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய இன்னும் இல்லை, குருனாலே அருளை கொடுக்கக்கூடிய கிரகம். சனினா தொழிலை கொடுப்பார், புரியுதுங்களா? அப்ப இங்க ரெண்டுமே வந்து இங்க மிங்கிள் ஆகுது. அருள் வீட்டுக்கு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் வருகிறார். அது குருவுடைய வீடு, அது காலச்சக்கரத்துக்கு மோட்ச வீடு. கர்மகாரகன் மோட்ச வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் ஆகிறது, பழைய கோயில்களை புதுப்பிக்கிறது, ஒரு சின்ன ஒரு ஊரா இருந்தாலும் கூட அந்த ஊர்ல ஒரு கோயில சாமியை வைக்கிறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பான முறையில இருக்கும். எல்லாருமே அதை நோக்கி பயணப்படுவாங்க இந்த ரெண்டரை ஆண்டு காலம். ஏன்னா குரு சனி சேர்ந்தால் கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், கோயிலை புதுப்பிக்கிற பணி, கோவில உழவார பணி செய்யறது. இந்த ஜாதகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா குரு சனி சேர்ந்திருந்தாலோ, அல்லது குருவுடைய வீட்டுல சனி இருந்தாலோ, அல்லது குருவுடைய சனி பார்வையோ அல்லது சேர்க்கையோ நட்சத்திரத்திலேயோ இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஏதாவது ஒரு கோவில்ல போய் அவங்க அந்த பணி செஞ்சே தீருவாங்க. உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க. குரு சனி சம்மந்தப்படாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ளேயோ கோயிலுக்குள்ளேயோ அந்த கோயில்ல போய் வேலை செய்யறதோ, அந்த பணி செய்யறதோ, ஒரு ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதோ, ஒரு சிமெண்ட் எடுத்து கொடுக்கறதோ, ஒரு கட்டிட பணிக்கு உதவி செய்யறதோ முடியாத காரியம். அந்த குரு சனி சேர்ந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு கழிச்சு தானே இங்க வராரு. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருட காலம் இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம் அப்படின்னா இது முப்பதாவது வருடமா நமக்கு இந்த இடத்துக்கு வர்றாரு. அதாவது முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா தான் மாற்றங்கள் வரும். நம்மளே சொல்லுவோம், நம்ம பிறக்கிறோம், வாழ்றோம், எல்லாமே நடக்குது. முப்பது வயசு வந்தோடனே சொல்லுவாங்க, ஏன்னா முப்பது வயசு ஆயிடுச்சே, ஒரு தொழிலை உருப்படியா பண்ண மாட்டியா, ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ண மாட்டியா, முப்பது தாண்டிட்டா யாரா பொண்ணு கொடுப்பா, யாரா கட்டுவா, கேட்குறோமா இல்லையா? அந்த முப்பது என்பது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான அந்த, ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷம் ஆகுது கடக்கிறது. அப்ப அடுத்த ஸ்டேஜ் போகிறது, அடுத்து முப்பது வருஷம் அடி தொழில், வேலை, பொ பொருளாதாரம், ச சம்பாதிக்கிறது, வைக்கிறது, போகிறது எல்லாமே அடுத்த முப்பது வருஷம். அதனால ஃபர்ஸ்ட் ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி, சாரி அடுத்து ஃபர்ஸ்ட் விரய சனி, அடுத்தது ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி. அப்ப இந்த முப்பது ஆண்டுகாலம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான தொழில், பொருளாதாரம், இதெல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க. அடுத்து ஆன்மீகம் முப்பது வருஷம் அறுபது வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா அறுபது வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட். எந்த வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க? அறுபது வயசுல. ரெண்டாவது சுத்து முடிஞ்சு மூணாவது சுத்து. என்னத்தை தேடுவோம்? மனம் அமைதியை தேடும், ஆன்மீக தேடும், பிறப்பின் கர்மாவை அறிய தூண்டும். இப்ப புரியுதுங்களா ஏன் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒருக்கா நமக்கு மாற்றங்கள் வருது அப்படின்னு? சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கமா தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டே வருவோம். அப்ப குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இந்த காலகட்டம் எல்லாரையுமே, அதாவது தப்பே செய்யணும்னு நினைக்கிறவங்களை கூட மாற்றம் பண்ணிடுவார். இப்ப குரு வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. குரு வீட்டுக்கு நம்ம போறோம், குரு ஒரு ஆசிரமத்துக்கு போறோம், ஒரு குரு இருக்காரு, அந்த இடத்துக்கு நம்ம போறோம். அவன் கெட்டவன், அவன் அயோக்கியன், தண்ணி போடுவான், திருடன், எதுவாக இருந்தாலும் சரி, ஆனா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த குருவுடைய பார்வைப்படும்போது எல்லாமே மாறுதானே. அப்ப குரு வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல சில நல்ல விஷயங்களை அந்த இடத்துல செய்யும். அதுதான் அந்த நீதி நேர்மையை கொண்டு வருவார். எல்லாரையுமே நீதி நேர்மையா வாழ வைப்பார். அதே மாதிரி சமரசமான ஒரு பயணத்தை கொண்டு போவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம இந்த உலகத்தில் நடந்தக்கூடிய நடந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு சமரசமான தன்மையை கொண்டு போவார். ஏன்னா அது மோட்ச வீடு. உணர வைப்பார், நான் செய்யற தப்பு, நான் என்ன நானே திருத்திக்கிறேன் அப்படின்னு அந்த என்ன பண்ணுவாருங்க, அந்த உணர வச்சு புரிய வச்சு அனுபவத்தை கொடுத்து இது பண்ணுவார். அப்ப இது உணர வைக்கும் போது நமக்கு என்ன வலிக்குமா வலிக்காதா? கஷ்டப்படுவோமா கஷ்டப்படுவோமா மாட்டோமா? நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை, உடம்புல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அதை அறுத்து தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு டெலிவரின்னு வச்சுக்கோங்க, ஆப்ரேஷன் பண்ற சூழ்நிலை வந்துடுது, வலிதான். ஆனா அது சுகமான சுமையா போயிருதா இல்லையா? வலியா வந்துருதா இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு சுகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு இந்த ஆத்மாவுக்கான மோட்சத்தையும் கொடுக்கும்.
தெளிவு, ஞானம், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். மறைபொருள் ரகசியத்தை அறியக்கூடிய இடம் என்பது பன்னிரெண்டாம் இடம். அப்ப சனி பகவான் குரு வீட்டுக்கு வரும்போது நிறைய ரகசியங்கள் வெளியில வரும். அது ஜோதிடமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், இந்த புதுசு புதுசான சில பிரபஞ்சத்தோட கனெக்டா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தியானது அந்த குரு வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இன்னும் நிறைய பேத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் கண்டிப்பா கொடுப்பார். அப்ப மறைபொருள் ரகசியம், ஆராய்ச்சி, தேடல், இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்களுடைய திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த தேடல்களை முழுமைப்படுத்துறதும் முழுமைப்படுத்த முடியாம போறதும் அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களா வரும். சரிங்களா? சரி, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவா பலன்களை நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? குரு வந்தா இப்படிதான், அதாவது குரு வீட்டுக்கு சனி பகவான் வந்தா ஆஹ் இந்த மாதிரி ஒரு சமாதானமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நமக்கு தேடல் நிறைய கொடுப்பாரு, நிறைய அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேட வைப்பாரு. அது வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய படிப்பா இருந்தாலும் ஓகே, இந்த அதாவது ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்துல தான் அறிவு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வேலையிலையும் சனி பகவான் இருக்கார். இருக்காரா இல்லையா? சனி பகவானாலே வேலை தான், உழைப்பு தான். அதுல உடல் உழைப்பு, உடம்பால செய்யக்கூடிய உழைப்பு. இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய உடம்பால தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வாய் பேசுது, கண்ணு பாக்குது, கை வந்து வேலை செய்யுது, அந்த எழுதுது. அப்படிங்கிறப்ப உடல் உழைப்பு தான். அப்ப சனி பகவான் அந்த இடத்துல இருக்காரா இல்லையா? ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலையில சனி பகவான் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. ஒன்பது கிரகமும் இருக்குதான், இருந்தாலும் அதுல வந்து சனி பகவான் இருந்தாதான் வேலை நடக்கும். இல்லைன்னா அப்படியே அமைதியா ஒரே இடத்துல இப்படியே உட்காந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எதுவுமே இல்லை, நடக்கல. நம்ம அமைதியா இருந்தாலும் எப்ப அமைதியா இருப்போம்? கையும் காலும் ஆடாம, கண்ணு பார்க்காம, காது கேட்காம, வாய் பேசாம, இறப்பு. அதனாலதான் சனி பகவான ஆயுள்காரகன்னு சொன்னாங்க. அங்க முடிஞ்சு போச்சுன்னா, அந்த உடம்பு அடங்கிருச்சுன்னா எதுவுமே இல்லை. அதனாலதான் அந்த சனி பகவானுக்கு ஆயுள்காரன். அவர் இயங்குனாதான் அங்க வேலையும் செய்யும், நடக்கும், அவர் முடிச்சிட்டாருன்னா அந்த பிறவி, அந்த ஆத்மா, அந்த அந்த உடல் முடிஞ்சிடும். அப்ப அந்த உயிர் போயிடும். அப்ப அந்த அதனாலதான் இறப்புக்கும் ஆயுளுக்கும் காரகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. இப்ப நம்ம பொதுவான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொதுவான பலனெல்லாம் யார் கேட்குறாங்கம்மா, எங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்பா கடகராசிக்காரங்க சபா அஷ்டம சனியில படாத பாடுபட்டோம்ப்பா அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேட்குது. ஏன்னா இந்த கடகராசிக்கு வந்து எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல வழுக்கும் போது
மேடம் கடகத்துக்கு ரொம்ப பேசுவாங்க.
ரொம்ப இல்லை இல்லை எனக்கு கடக ராசிங்கிறனால பேசுவாங்கிறீங்களா, அப்படியெல்லாம் இல்லை. சொல்றேன் நான் என்னன்னா, அந்த அனுபவமும் நம்ம கிட்ட வந்த வாடிக்கையாளர் சொன்ன அனுபவம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் சொல்றேன். இப்போ ஒரு சிலருக்கு சுப செலவா போச்சு, ஒரு சிலருக்கு ஆஸ்பத்திரி செலவா போச்சு, ஒரு சிலருக்கு அஷ்டம சனி விரயத்தை கொடுத்துருச்சு. எட்டாம் இடம் ஏழு எட்டு, அப்ப வாழ்க்கை துணைக்கு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. அப்ப யாருக்கு நமக்கு கஷ்டம் கொடுத்தா தான் வாழ்க்கை துணைக்கு கஷ்டம் இல்லையா? அப்ப இந்த ஏழு எட்டு கனெக்ட் ஆயிடுச்சு. அப்ப ஏழு எட்டு ஆல்ரெடி கண்ட சனியா இருந்தா அப்புறம் அஷ்டம சனியா போச்சு. ஆனா கடக ராசிக்கு சந்திரனுக்கு வந்து சனிய பகவான் ஆப்போசிட் டீம் தானே. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா நம்மளை வச்சு செஞ்சுட்டார் இல்லையா? ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள், ஒரு சிலருக்கு மன ரீதியான பாதிப்புகள், ஒரு சிலருக்கு தொழில் ரீதியான பாதிப்புகள் அல்லது விரய செலவுகள், இந்த மாதிரி விஷயங்களை கடகராசிக்கு கொடுத்துட்டார். அப்பாடா நம்மளை விட்டு போறார். அது எப்பப்ப கொடுத்துருப்பாருன்னு நான் இந்த மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தேன்னா ஒருவேளை நம்ம அதைய செய்யாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கே தோணுது. அதே மாதிரி உங்களுக்கும் தோணியிருக்கும் இல்லையா? அதனாலதான் இந்த பலனை நான் சொல்றது வந்து இது மூணு மாசத்துல முடிஞ்சு போற விஷயம் கிடையாது. ஏன் நான் அந்த ஒவ்வொரு நட்சத்திரமா சொல்லிட்டு வரேன்னா, அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தை கடக்கும்போது அந்த அந்த பலன் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டே வரேன். இந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்த பாதம், சரிங்களா? அந்த பாதம் கிடக்கும்போது நம்ம பார்த்துக்கிட்டே வரணும், சரியா? அப்ப அந்த அப்ப என்னன்னா நம்ம அந்த நேரத்துல கவனமா இருந்துக்கலாம் இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன். அப்ப அஷ்டம சனி முடிஞ்சு ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார். அதுவும் குருவுடைய வீட்டுக்கு வர்றார். அப்ப குருவும் ஒன்பது குடையவரே. அப்ப பாக்கியஸ்தானம் இந்த இடத்துலதான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு சனி சேர்க்க குரு பகவான் ஆறாம் அதிபதியாகி ஒன்பதாம் அதிபதியாகி இருக்கிறதுனால இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஏன்னா இது வரைக்கும் நீங்க செஞ்சுட்டு வந்த தான தர்மங்கள் புண்ணியங்கள் இது எல்லாமே உங்களை வந்து சேரும். அப்ப குரு சனி சேர்ந்தால் ஆன்மீகம், ஜோதிடம், அடுத்தது கோயில் சார்ந்த பணிகள், இது எல்லாமே கண்டிப்பா நீங்க செய்வீங்க. எப்ப குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது, இங்க குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது பூரா கடனை வாங்கி வச்சிருப்போம். எனக்கு எட்டு இல்லையா, ஆறு எட்டு இல்லையா. அடுத்து குருவுடைய நட்சத்திரத்துல போகும்போது கடனே சுப செலவாக மாறும். கல்யாணம் பண்ணலாம், வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தலாம், ஒரு கோயில்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வைக்கும். அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு போனா ஆறாம் அதிபதி, சரி ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல சனி பகவான் போகும்போது அந்த ஏழு எட்டு வாழ்க்கை துணை இவங்ககிட்ட எல்லாம் நமக்கு இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி எல்லாமே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த அந்த இடத்துல கொடுப்பார். அடுத்ததா சனி பகவான், சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போறாரு பார்த்தீங்களா? நம்ம பாட்டுக்கு அசால்ட்டா, ஆஹா எனக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருச்சு, கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்க போகுது, அதனால நான் வந்து நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா சனி பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல வரும்போது மீண்டும் அவர் எட்டாம் அதிபதி, ஏழு எட்டு கூடையவர். இப்பதான் நீங்க இங்க பட்ட கடனை எல்லாம் தீர்ப்பார். சனி வந்து கடன், கடமை, கடமையை சரியாக செய்யவில்லை என்றால் அது கடனாக மாறும். அது தொழிலா இருந்தாலும் சரி, பணம் பொருளாதாரமா இருந்தாலும் சரி. ஒழுக்கமா வேலை செஞ்சா கடன் ஆகுமா? வேலை செய்யல காசு வரலைன்னா தான் கடன் ஆகும் இல்லையா? அப்ப அந்த கரெக்டா இருந்தா அந்த கடனை அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் போகும்போது உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தியை கொடுத்துருவார். அப்ப பிரச்சனைகளை நமக்கு பெருசளவுக்கு இருக்கிற எல்லாமே கொடு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். வழக்கு ஏதாவது இருந்தா தீர்த்து வச்சுருவார். அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அல்லது வாழ்க்கை துணையிட்ட பிரச்சனை, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம், சேர்ந்துருவீங்க. அடுத்தது இப்ப புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்தது புதனுடைய நட்சத்திரம் மூணு பன்னெண்டு. இப்ப மூணாம் இடம் பிரயாணம் பன்னெண்டு, அசையாத சொத்துக்கள் வாங்கி போறது. வெளிநாடு ஒன்பது பன்னெண்டு கனெக்ட் பண்ணா கண்டிப்பா அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் வரும்போது இந்த கடகராசிக்காரங்க வெளியூர் அல்லது வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ சென்று வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இது நீர் வீடு, இதுவும் நீர் வீடு.
புதனுடைய நட்சத்திரத்துல வரும்போது ஒரு மாற்றம், இளமாற்றம், இது எல்லாமே புனர்பூசத்துல நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது பூசம், ஒன்பதாம் இடத்துக்கு தான் சனி பகவான் வந்துட்டார். சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆனா ஃபர்ஸ்ட் குருவுடைய சாரம் பெற்று போகும்போது கொஞ்சம் கடனை ஏற்படுத்தி கொடுப்பார். கடனோ அல்லது நோயோ அல்லது வழக்கோ. ஏன்னா இந்த குருவுடைய நட்சத்திரத்துல போக ஆரம்பிச்சதுல இருந்தே பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சரி, புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சரி, உடல் ஆரோக்கியம் கெடும். ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரத்துக்கு வருவார் இல்லையா, அப்ப சுயசாரம். அப்ப பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், எதிர்பாராத பாக்கியத்தை கொடுப்பார், எதிர்பாராத குழந்தை பிறப்பை கொடுப்பார். கடகராசி எனக்கு குழந்தை இல்லை, பூச நட்சத்திரம் அல்லது புனர்பூச நட்சத்திரம், கண்டிப்பா குழந்தை பிறப்பு நடக்கும், திருமணம் நடக்கும். ஏன்னா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட திருமணம் நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பிறப்பு கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஜாலியா தொழில், அதாவது பெரிய முதலீடு போட்டு உடல் உடல் உழைப்பில்லாத தொழில். அடுத்தது புதனுடைய நட்சத்திரத்தில் வரும்போது அதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. முன்னாடி புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொன்ன எல்லாமே நடக்கும். வெளிநாடு போறது, பிரயாணம் போறது, ஒரு இடமாற்றம் பண்றது, இடமாற்றம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கிறது. இப்போ இந்த குழந்தை இல்லாம இந்த டெஸ்ட் டியூப் பேபி வைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும்போது என்னன்னா இதை கரெக்டா அந்த கோச்சார கிரகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து அந்த டைம்ல வச்சா சக்சஸ் ஆகும். நிறைய பேர் நாங்க வச்சோம் சக்சஸ் ஆகலை, இல்லை எங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் அந்த மாற்றம். அப்ப அந்த ஆஸ்பத்திரி செலவு பண்றதே கூட சுப செலவா நம்ம எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணும்போது கண்டிப்பா பர்ஃபெக்டா இருக்கும். அடுத்தது ஆயில்யம். ஆயில்யத்துக்கும் புதன் குரு, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இந்த குருவுடைய நட்சத்திரத்தை சனி பகவான் போவேல இந்த கால் வலி, உடம்பு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா கடனு, கடன் அளவுக்கு மீறின கடன், இதெல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இருக்கும். இப்ப இந்த மூணு பேருக்கு சொன்னது எல்லாமே அது இருக்கும். இப்ப பூரட்டாதி போற வரைக்குமே அப்படிதான் இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி வரும் இல்லைங்களா, அப்ப புதன் சனி அப்ப சூப்பரா இருக்கும். அப்ப கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான வழியை காட்டிடுவார்.
வழி பிறந்துடும். நோய் இருந்தாலும் சரியாயிடும். ஏதாவது நம்ம வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸு எது இருந்தாலும் சரியாயிடும். அடுத்து ஆயில்ய புதனுடைய நட்சத்திரம். அப்ப அவங்களும் அப்படிதான். இந்த வெளிநாடு வெளி தூரதேச பிரயாணங்கள், ஒரு உயர்கல்வி படிக்கிறது, மறைபொருள் ரகசியத்தை தெரிந்து கொள்வது, இதெல்லாம் அவங்களுக்கு அது கிடைக்கும், இயற்கையாவே கிடைக்கும். அப்ப கடகராசிக்கு மூன்று நட்சத்திரத்துக்கு மாரங்களுக்குமே ஒரு அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது தான தர்மங்கள் நிறைய செஞ்சீங்க அப்படின்னா இது வரைக்கும் செஞ்ச தான தர்மங்களும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததா சிம்மராசி பெறுமா?